Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு இனிப்பான செய்தியை இன்று உன்னிடம் சொல்ல வந்திருக்கிறேன். எனக்கு எப்பொழுது என் வாழ்க்கையில் சந்தோஷங்கள் கிடைக்கும் சாயப்பா என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? இந்த ஒரு நற்செய்தியை உன்னிடம் நான் சொன்ன பிறகு நீ ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். இன்று அப்படி ஒரு இன்ப செய்தி வந்திருக்கிறது. என் குழந்தையிடம் இதை சேர்க்கவே உன் சாயப்பா நான் இங்கு வந்துள்ளேன். எப்பொழுது என் துணை என்னை வந்து அழைத்துச் செல்வார்? எப்பொழுது என் வாழ்க்கை மீண்டும் தொடங்கும்? நின்ற என் வாழ்க்கை எந்த இடத்தில் இருந்து ஆரம்பமாகும் என்று கேட்ட என் குழந்தைக்கு நான் பதில் அளிக்கிறேன். இன்று முதற்கொண்டு உன் வாழ்க்கை தொடரப்போகிறது. நீ என்னென்ன நினைத்து ஆசைப்பட்டாயோ அது எல்லாம் நடக்கப் போகிறது. நீ நினைத்த வாழ்க்கையும் நீ நினைத்த துணையும் நீ நினைத்து வேண்டிய அன்பும் உன்னிடம் வரப்போகிறது. உன் துணை இன்று ஒரு முடிவு எடுத்து விட்டேன். உன்னை உன் துணையின் இல்லத்தில் அழைத்துச் செல்ல உன் துணை உன்னை தேடி வரப்போகிறார். வந்து உன் கரம் பிடித்து அவர் இல்லத்திற்கு அழைத்துச் செல்ல போகிறார். மீண்டும் உன் வாழ்க்கை இன்றிலிருந்து ஆரம்பமாக போகிறது. அவரின் மனதில் இருந்த சலனமும் சஞ்சலமும் வேண்டாத எண்ணங்களும் அனைத்தையும் அவரிடம் இருந்து நான் துரத்தி விட்டேன். நீ வேதனைப்பட அவசியமே இல்லை. இனி உன் வாழ்க்கை மகிழ்ச்சி பாதையில் செல்ல போகிறது. உன் துணையின் கரங்களை பிடித்து கொண்டு அந்த மகிழ்ச்சி பாதத்தில், அந்த பாதையில் ஆனந்தமாய் நீ நடந்து கடந்து செல்ல போகிறாய். என் குழந்தையே, உனக்கான அனைத்தும் இன்று உன்னை தேடி வரப்போகிறது. என் குழந்தை மகிழ்ச்சியோடு வாழ ஆரம்பிக்கப் போகிறாய். உன்னை வாழவே கூடாது என்று உன் வாழ்க்கையில் விளையாடிய அவர்களின் முகத்தில் கரியை பூசி இன்று உன் துணை உன்னை வந்து அழைத்துச் சென்று உங்களின் வாழ்க்கையை தொடரப்போகிறீர்கள். என் குழந்தையே, இனியாவது வரும் உன் துணையை பத்திரப்படுத்தி உன் வாழ்க்கையில் நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நீண்ட பொறுமையும் நீடித்த பொறுமையும் உன் வாழ்க்கையில் இருந்தால் உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து விடலாம். இந்த நிலையான வாழ்க்கையை பெற்று மகிழ்ச்சியாக நீ வாழ்வதை உன் சாயப்பா பார்த்து ரசிக்க வேண்டும். இத்தனை காலங்கள் அழுந்த முகத்துடன் வேதனையுடனும் கண்ணீருடனும் இருந்த என் குழந்தை மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்து போகிறாய். உன் வாழ்க்கை போகும், அதாவது உன் வாழ்க்கை பூக்கும் பூந்தோட்டமாய் பூத்து குலுங்கப் போகிறது. என் குழந்தையே, நீ மகிழ்ச்சியோடு காத்திரு. இன்று உன் துணை வந்து இன்று அவர் இல்லத்திற்கு அழைத்து செல்ல போகிறார். தைரியமாக இரு. என் நாமத்தை ஜபித்துக் கொண்டே இரு. நீங்கள் இருவரும் வாழ ஆரம்பிக்கப் போகிறாய். நீ எனக்கு நன்றி சொல்லப் போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.